உலகின் மிக மோசமான பாடல் எது? 100 பேர் தற்கொலை செய்து கொண்ட அதிர்ச்சி. பல நாடுகள் தடை செய்ய என்ன காரணம்? இசை பாடல்கள் என்றால் யாருக்கு தான் பிடிக்காது? இந்த உலகத்தில் பல வகையான இசை உள்ளது. ஒவ்வொரு பாடல்களும் ஒவ்வொரு உணர்வை கொடுக்கின்றன. சில பாடல்கள் சந்தோஷத்தை கொடுக்கும், சில பாடல்கள் அமைதியை கொடுக்கும், இன்னும் சில பாடல்கள் கோபத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஒரு பாடல் தற்கொலை உணர்வை ஏற்படுத்தி உள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? நம்பித்தான் ஆக வேண்டும். இதற்காக உலக நாடுகள் பலவும் இந்த பாடலை தடை செய்ததையும் அதன் பின்னணியில் பாடலின் இசையமைப்பாளர் சந்தித்த சம்பவங்களையும் பற்றி தெரிந்து கொள்ளலாம். தற்கொலை உணர்வை தூண்டும் அளவுக்கு துக்கமான இந்த பாடல் 1933 ஐரோப்பாவின் ஹங்கேரியை சேர்ந்த பியானோ கலைஞரும் இசையமைப்பாளருமான ரேசோ செரஸ் இசையமைத்து வெளியிட்டார். இந்த பாடல் உருவாக்கத்தில் ரேசோ செரஸ் சந்தித்த பின்னணிகள் உள்ளன. ரெசோ செரஸ் பல வருடங்களாக கடினமாக உழைத்தாலும் இசை வாழ்க்கையில் பெரிய பெயரை பெற முடியவில்லை. அதே நேரத்தில் காதலித்த பெண்ணும் தன்னை விட்டு செல்ல சோகத்தின் உச்சத்திற்கே சென்ற ரெசோ செரஸ் தனது பியானோ இசையை கொண்டு குளோமை சண்டே என்கிற பாடலை உருவாக்கினார். குளோமை சண்டே என்றால் தமிழில் இருண்ட ஞாயிறு என்று அர்த்தம். இந்த பாடல் வரிகளில்தான் சாவுக்கு ஏங்குவது போலவும் உயிரிழந்த பின் சொர்க்கத்தில் தனது காதலியுடன் சேர்வது போலவும் அமைத்திருந்தார். பாடல் வரிகளை எழுதிய லாஸ்லோ ஜாவோர் என்பவர் உலகின் மிக மோசமான பாடல் எது? இந்த பாடல் மக்கள் இதை கேட்டவுடன் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு இருந்தது. ஹவுஸ் டாப் ஒர்க் வலைதளத்தின்படி க்ளூமை சண்டே பாடல் உலகின் மிக மோசமான பாடல். இந்த பாடலை ரெசோ செரஸ் மற்றும் லாஸ்லோ இணைந்து எழுதியுள்ளனர். 1933 எழுதப்பட்ட இந்த பாடல் 1935 வெளியிடப்பட்டது. அதே ஆண்டில் இதை கேட்ட பிறகு ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார். இந்த நபர் தனது தற்கொலை குறிப்பில் இந்த பாடலை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் இந்த பாடலை எழுதியவரின் வருங்கால மனைவியும் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. 1968ஆம் ஆண்டில் இந்த பாடலை எழுதிய ரெசோவும் தற்கொலை செய்து கொண்டார். 2 பேர் தங்களை தாங்களே சுட்டுக் கொண்டனர். மேலும் ஒரு பெண் பாடலை கேட்ட பிறகு தண்ணீரில் குதித்து தற்கொலை செய்து கொண்டார். இவை அனைத்திற்கும் பிறகு இந்த பாடல் தடை செய்யப்பட்டது. உலக அளவில் கணக்கில் எடுத்துக்கொண்டால் 100க்கும் மேற்பட்டோர் இந்த பாடலை கேட்டு தற்கொலை செய்து கொண்டனர். ஒரு கட்டத்தில் ஹங்கேரியின் தற்கொலை பாடல் என்றே இந்த பாடல் அழைக்கப்பட்டது. உயிரிழப்புகளால் பல நாடுகள் குளோமை சண்டே பாடலை தடை செய்தன. ரேடியோவில் கூட பாடலை ஒளிபரப்பவில்லை. இப்படி தற்கொலை செய்திகளும் தடை செய்திகளும் அடுத்தடுத்து வர விரக்தியடைந்த இசையமைப்பாளர் ரெசோ செரஸ் தனது பாடலால் பலரின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்று மனம் நொந்து இறுதியில் அவரும் தற்கொலை செய்து கொண்டார். இந்த பாடலை ரீகிரியேட்டிவ் செய்த 3 இசையமைப்பாளர்களும் தற்கொலை செய்தே இறந்த சோகமும் நிகழ்ந்துள்ளது.